Hi, good morning. இன்றைக்கி நம்ம என்ன routinevlog பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு lunchbox prepare பண்ணிகிட்ருக்கேன். ஹை ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன்னு சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு biriyani தாங்க இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸாக ரெடி பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் என்னுடைய ரொட்டீன் vlog-ஐயும் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேங்க. வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, கருப்பு காராமணி, கருப்பு வெள்ளை காராமணி, அதாவது வெள்ளை காராமணி அண்டு பச்சை பயிறுன்னு சொல்லுவோம்ல, பாசி பயிறு, அந்த பயிறு 5 வகையான பயிர்களை நைட்டே நான் ஊற வச்சுட்டேங்க. ஒரு பக்கம் அந்த ஊறிட்டுருக்கு. அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன், அதாவது பாஸ்மதி ரைஸ் தான். எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ சாஃப்டாக biriyani வரவங்க கண்டிப்பாக. இது ஒரு டிப்புன்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டேன். இன்னொரு பக்கம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக வாட்ரு ஹீட் பண்ணுறதுக்காக ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டேன். ஸோ இப்போ இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து இன்றைக்கி வதக்கி எடுத்து ஆற வச்சுட்ருக்கேங்க. ஆற வச்சு மிக்சி ஜார்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். ஒரு பக்கம் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கோவா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி குக்கர் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் தான் செய்ய போகிறோம். கடலை எண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எந்த எண்ணெய் இருக்கோ அதில் செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் biriyani இலை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம வதக்கிறதுக்கு சேர்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே வதக்கி அரைச்சி ரெடியாக இருக்குது பேஸ்ட் நம்மளுக்கு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் அண்டு கலர் காஷ்மீரி மிளகாத்தூள், வேறு எந்த கலரும் நான் அடிஷ்னலாக ஆட் பண்ணலங்க, அது கெடுதி தான். கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு செய்யறனாலே ஆரோக்கியம் கண்டிப்பாக நம்மளுக்கு எப்போவுமே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் கொடுத்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட நான் மிக்ஸ் பண்ணுறேங்க. வதக்கும் போதே வீடு வாசனை மனம் தூக்குச்சுங்க. உண்மையிலே இப்படி செஞ்சு பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. குழந்தைங்க மறுபடியும் இதை செஞ்சு தாண்டுற அளவுக்கு டேஸ்ட் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு பேஸ்ட்டு, ஆயில் இப்பயே பிரிஞ்சு வருது. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த 5 வகையான பயிர், அதை இப்போ சேர்த்துக்க போகிறோம். ஸோ biriyani பிரியர்கள், அதுவும் நான்வெஜ் பிடிக்காதவங்க இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு லஞ்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறனால நல்லா வயிறு ஃபில்லாகவும் இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே அவ்வளோ ரிச் ப்ரோட்டீன் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பயிரெல்லாம் தனியாக அவிச்சு கொடுத்தா ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பாடோட நைஸாக போயிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதில் நான் ஸ்லைஸ் சீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் இதை சேர்த்துருக்கேங்க. ஸோ 3 ஸ்லைஸ் போல் இருந்தது எனக்கு சீஸு. அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கிரேவி போல் கரைஞ்சிரும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் தேவைக்கேற்ப கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. லாஸ்ட்டில் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் நிறைஞ்ச உணவு. கண்டிப்பாக ஒரு முறை வீட்டில் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்குறது ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. டக்குன்னு டைம் ஆயிடுச்சு, என்ன செய்யறது தெரியலனா முந்தின நைட்டே நீங்கள் பயிறு ஊற வச்சுருந்தீங்கன்னா வச்சு செஞ்சிடலாம். இத்தனை பயிரும் போடணுன்றது கூட கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அந்த பயிரை வச்சு கூட செய்யலாம். நான் ஆனால் 5 வகையான பயிர் சேர்த்துருக்கறனால குழந்தைங்க ஒன்று ஒதுக்குனாலும் ஒன்று சாப்பிட்ருவாங்க அப்படின்ற ஆப்ஷனலுக்காக மட்டும்தான். ஆனால் நான் காலையில் டிஃபன் இது தான் சாப்பிட்டேன் குழந்தைங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு. எனக்கு நைட்டு வரைக்கும் பசி இல்லைன்னா பாருங்களேன், அவ்வளோ கம்முன்னு இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்புறம் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாமே வதக்கி முடிஞ்சதும் 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் பதம் தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். குக்கரில் செஞ்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் செய்கிறதே பெஸ்ட்டு தானா, உடனே செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி 2.5 கிளாஸ் அரிசி போட்டிருந்தேன். 5 கிளாஸ் தண்ணி அளந்து பவுலில் ஊற்றிட்டேன். உப்பு செக் பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ ப்ளஸ் நான் இதை ஆட் பண்ணிக்கிறேங்க. எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஃபுட்டு செஞ்சு கொடுக்குறோன்னா ஏனோ தானோன்னு செஞ்சு கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான இந்த வயசில் கொடுக்க வேண்டிய சத்துக்கள் நம்ம தேடி தேடி எதில் சத்துக்கள் இருக்குன்ட்டு பார்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் லைட்டாக நான் கொஞ்சம் biriyani மசாலா மட்டும் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ளேவருக்காக. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கல இதில். அதுவும் லைட்டாக தான் சேர்த்தேன், ஏன்னா காரமாக இருந்தால் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அரிசி ஊறி இருக்குங்க. 1.5 மணி நேரம் போல் ஊறுச்சு எனக்கு. ஆனால் இன்னும் ஊறினாலும் அவ்வளோ சாஃப்டாக தான் biriyani வருமே தவிர அரிசி உடையாது. பாருங்கள், நல்லா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் சேர்த்துக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு எப்போவும் போல் புளி சாதம், தயிர் சாதம், ரசம், சாம்பார் எப்படின்ட்டு வெரைட்டியாக கொடுக்கறது ஓகே தான். ஆனால் பட் இந்த மாதிரி நடு நடுவில் ஒவ்வொரு லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டியாக கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு பிடிச்சி குழந்தைங்க கொஞ்சம் சாப்பிட கூடுதலாக சாப்பிட விரும்புவாங்க. அதுக்காக தான் இந்த லஞ்ச் நான் தேடி எனக்கு பிடிச்சி கன்வீனியண்ட்டாக இருந்தனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க.
சூப்பராக வந்தது. உண்மையிலேயே அவேசம் சொல்லலாம். அவ்வளோவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரே biriyani குக்கரில் விசில் வந்த உடனே மட்டனா சிக்கனான்னு கேட்டாங்க. வாங்க வாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் தான் உங்களுக்கு மட்டன் ரெடி ஆகிட்டுருக்குன்னு. அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். என் பாப்பா biriyani சாப்பிடும்போது அம்மா பிரியாணியில் எங்கே கறியே காணோம் அப்படின்ட்டு, அதில் தான் ஏகப்பட்ட கறி இருக்கே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதுக்கு காம்பினேஷனாக நீங்கள் வெள்ளரிக்காய் வெட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வாங்க மறந்துட்டேன். பட் வெள்ளரிக்காய்க்கு பதில் ஆனியனும் and curd and extra egg ஒன்று பாயில் பண்ணி வச்சு கொடுத்துட்டேங்க. குழந்தைங்க ஒன்று மிஸ் பண்ணாலும் ஒன்று ஸ்கிப் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக ஆப்ஷனலாக வச்சு விட்டேன். ஆனால் எல்லாமே என் பிள்ளைங்க சேர்த்து சாப்பிட்டாங்க. காம்பினேஷன் நல்லா இருக்குன்ட்டு. ரெண்டே விசில் தாங்க விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் எக்கு வந்து பாயில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் வச்சுட்டாங்க. அவ்வளோதான், விசிலும் வந்துட்டு சாப்பாடு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் நீங்களே. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குல்ல, உண்மையிலேயே கலரே பார்க்க வாயில் எச்சில் ஊறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்ததுங்க. இப்போ வந்து எப்போவுமே வந்து சாப்பாடு இந்த மாதிரி நீட் அரிசி போடும் பொழுது கரண்டியில் கலக்குனா அரிசிகள் உடையும். ஸோ இந்த மாதிரி நைஃப் மாதிரி வச்சு ஒரு ஸ்டிக்கி இல்லை வேறு ஏதோ நீட்டு இந்த மாதிரி லாங்கில் இருக்கிறதுல வச்சு நீங்கள் கிளறுனீங்கன்னா அரிசி உடையாது, நல்லா முழுசாக இருக்கும். சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோதான், குழந்தைங்களுக்கு தட்டில் போட்டோம், ஆற வச்சுட்டேன். ஏன்னா சூடாக கொடுத்தா தண்ணி விட்டுறோம் இல்லையா, அதனால் ஆற வச்சுருக்கேன் ஃபேன் காற்றுல. எப்படி இருக்குது பாருங்கள், லுக்கு கலரு அண்ட் அட்ராக்ஷனாக இருக்கான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. எப்போவுமே தயிரோட ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு வெங்காயம் கலந்து கொடுக்கும்போது தண்ணி விட்டு நீத்துரும், அதனால தான் தனித்தனியாக வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு எந்த ஆப்ஷனலோ அதை லைக் பண்ணிக்கிட்டோன்ட்டு. அதுக்கப்புறம் குழந்தைங்க ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டாங்க. லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த உடனே பாப்பாவுக்கு ஹேர் நான் தாங்க கட் பண்ணேன். கொஞ்சம் தூக்கலாக கட் பண்ணிட்டேன். ஒரு 2-3 டேஸில் கீழே நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி அனுப்புனேன். அவ்வளோதான், ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டாங்க. பை பை சொல்லிட்டு அவங்க அப்பாவோட தான் பைக்கில் போவாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா பாவக்காய் விட்டுருந்தது, அழகாக இருந்தது குட்டி குட்டியாக. சரி சீக்கிரமாக பொரியலுக்கு ரெடி ஆகி வாடா, எங்கள் வீட்டில் யாரும் பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க, பட் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். எனக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனோடனே இவங்களாம் தாங்க எனக்கு பேச்சு துணைக்கு வந்து அப்பப்போ பார்த்துப்பேன், என்னெல்லாம் பூத்துருக்கு என்னெல்லாம் இருக்குது காய்ச்சிருக்குன்ட்டு. அப்புறம் ரோஸ் பூத்துருந்தது, இந்த சைடு ஜாதி மல்லி, இந்த சைடு மல்லி, இந்த சைடு செம்பருத்தி பூன்ட்டு ஏகப்பட்ட பூக்கள் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கள் போல் பேசிக்கிட்டே அப்படியே பறித்தேன்.
எப்போவுமே நம்ம வீட்டை சுற்றி நம்மளுக்கு கார்டன் கலர் கலராக பூக்கள் பூக்கும் பொழுது மைண்ட் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. அதை பார்க்கும் பொழுதே நல்ல ஒரு வைப்ஸ் உண்டாகும். ஸோ எப்போவுமே நம்மளால் முடிஞ்சது பெரிய செடி வைக்க முடியலனாலும் சின்ன சின்ன செடிகள் நம்ம வீட்டை சுற்றி அங்கங்கே க்ரீனிஷாக இருக்கும்போது நம்மளுக்கு எந்த வித நெகட்டிவ் எனர்ஜி வந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அப்புறம் பாருங்கள் வீடு எந்த அளவில் இருக்குது. சரி ஓகே, நம்மளுக்கு செம்பருத்தி பூ வச்சிடலாம் மணி பிளான்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லுக்கும் கொடுத்தாச்சு வச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து நம்மளுக்கு டிஷ்வாஷர் மேலே இருந்தது, அவன் மேலேயும் தூக்கி 2 மணி பிளான்ட்லேயும் 2 செம்பருத்தி பூ வச்சாச்சு. இன்றைக்கி 2 நாளாக என்னன்னு தெரில, கரெக்டாக 3 பூ பூத்துருது 3 செடிகளுக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், அந்த க்ரீனுக்கு காம்பினேஷன் ரெட்டுன்ற மாதிரி. அப்புறம் என்ன, எல்லாரையும் அனுப்பிட்டு நம்ம சாப்பிட்ணும் இல்லையா, சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும், இல்லைனா மயக்கம் வந்துடும் எனக்கு உடனே. ஸோ அப்புறம் biriyani கொஞ்சம் தயிர் அப்படின்னு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். லைட்டாக ஆனியனும் கடிச்சிக்கிட்டேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன, குழந்தைங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணி பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். டெய்லி ஒரு ஜூஸ் வெஜிடேபிள்ஸ்லேயும் சரி ஃப்ரூட்ஸ்லேயும் சரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். ஏன்னா ஃபுட்டு சரியாக சாப்பிட்லனாலும் இது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு கரெக்டான ஒரு ப்ரோட்டீன் ரிச்சும் கொடுத்துரும். நல்ல விட்டமின்ஸும் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. அப்புறம் என்ன, ஒரு பக்கம் கறி எங்கள் அப்பா கொண்டு வந்திருந்தாங்க, அந்த கறியை வேக வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சைடு வேகிறதுனால ஒரு பக்கமாக நம்ம இந்த வேலையை முடிச்சிருவோன்ட்டு நல்லா வைப்பர் வச்சு கோலின் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. டெய்லி டெய்லி நம்ம வீட்டை துடைக்கிறதே ஒரு பெரிய வேலைன்னு நினச்சா அப்படியே தான் இருக்கும், வேலைகள் அப்படியே நின்றுடும். ஸோ இது நம்மளுடைய ஜாப் அப்படின்னு நினச்சிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்யும் பொழுது நம்மளுடைய வேலைகள் அந்தந்த டைமில் கரெக்டாக முடிஞ்சிரும். அந்த கிச்சனுக்கு அந்த மணி பிளான்ட்டு அந்த செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குன்றதை பாருங்களேன். எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. டெய்லி அதை பார்க்கும் பொழுது ஒரு மைண்டில் என்னையே அறியாமல் ஒரு சந்தோஷம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என் கூட யாராவது இருக்கணும் போல் தோணுதுன்ட்டு. உண்மையிலேயே மனிதர்கள் இல்லைனாலும் அனிமல்ஸ் வளர்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த அனிமல்ஸ் என்ன, ரேபிட்டு, அது விற்றுட்டோம். எங்கேயுமே வெளியே போக முடியல அப்படின்றதுக்காக. பட் இப்போ இருக்கிறது எனக்கு பேச்சு துணைக்கு இந்த சின்ன சின்ன ட்ரீஸ் தான். அப்பப்போ ஏதாவது பேசிக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படியே வேலை செய்வேன். என்னையே அறியாமல் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் அவங்க கூட பேசுகிறது. அதுக்கப்புறம் என்ன, எப்போவுமே வைப்பர் போடுறது துடைக்கிறது இதே வேலை தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்ச நேரம் உட்காரலான்னு நினச்சேன், ஆனால் உட்கார முடியல. அடுத்தடுத்த வேலை செயின் போல் கோத்துக்கிட்டே வந்துட்டு இருந்ததுங்க. ஜூஸ் போட்ட பாத்திரம் இருந்ததா, சரி ஓகே இதையும் வாஷ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு அண்ணன் கூட போல் பாத்திரம் கழுவிட்டேன். மறுபடியும் இது 1 2 சேர விடக்கூடாது அப்படின்ட்டு கழுவி அதையும் தூக்கி தொடச்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம ஷிங்கில் இந்த மாதிரி அப்பப்போ சேர்ற குப்பையை எடுத்து க்ளீன் பண்ணிட்டாலே அடைப்புகள் வராதுங்க. அதுவும் ஸ்மெல்லும் வராது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே நம்ம ஷிங்க்லாம் இருக்கிறனால எந்த கிருமிகளும் இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ நீட்டாக இது போல் அப்பப்போ லைட் லைட்டாக இருக்கும் பொழுதே ரப் பண்ணி விட்டு கழுவிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எல்லா கிருமிகளும் உடனே அவுட் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு எப்போவுமே வீடும் நல்லா வாசனை நறுமணமாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா தண்ணியை விட பாத்திரம் கழுவுற தண்ணி தான் ரொம்ப ஸ்மெல் வரும். ஸோ குப்பையும் சரி, அதனால் உடனே உடனே எல்லாத்தையும் வெளியே எடுத்துருங்க, கழுவிடுங்க சுத்தமாக. வீட்டுக்குள்ளேயே டஸ்ட்பின் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த டிப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே டஸ்ட்பின் வச்சா டக்கு டக்குன்னு அப்பப்போ கிச்சன் கிட்ட வர கழிவுகளை தட்டிடுவீங்க. பட் அதை கழுவுறதுக்கு மனசு வராமல் அவங்க ஒவ்வொருத்தவங்க கிச்சன் கவுண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்குள்ளே குப்பை நாறிட்டுருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே டஸ்ட்பினை வைக்காமல் வெளியே வச்சு அப்பப்போ அந்தந்த குப்பைகளை அவுட் பண்ணிவிடுங்க, வெளியே எடுத்துருங்க, அதாவது டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அது என்னமோ நம்மளுக்கு கிச்சன் கிட்ட நின்னா அந்த ஷிங்கை கழுவுனாதான் ஒரு திருப்தியே வருதுங்க. கிச்சனை கழுவாமல் ஒரு வேளை முடியலன்னா அப்பா தூக்கமே வராது எனக்கு. அது பார்க்க அப்படியே பளு பளு பளுன்னு வலுவலுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பிடிக்கும். அப்புறம் நம்ம லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேங்க. எப்போவுமே வந்து நம்மளை நம்ம பிஸியாக வச்சுக்கணும் உண்மையிலேயே. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பிஸியாக வச்சுக்கிறனால நம்மளுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் நம்மளை அட்டாக் பண்ணாது. ஏன்னா ஃபேமிலி அப்படின்னாலே ஃபேமிலியில் 1000 ப்ராப்ளம்ஸ் வரும். ப்ராப்ளம்ஸ் இல்லாதவங்க லைஃப்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது யாருக்குமே இருக்காது. ப்ராப்ளம்ஸ் உள்ள லைஃப் தான் உண்மையிலேயே சூப்பரான லைஃப்னு சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே சந்தோஷமே இருந்தால் நம்ம வந்து கவலை திடீர்னு வரும் பொழுது அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ கவலையும் வரணும், சந்தோஷமும் வரணும், ரெண்டும் கலந்தாதான் வாழ்க்கை. ஸோ அது போல் நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ட்டு அந்த ப்ராப்ளம்ஸே நினச்சி ஒரிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். அது போல் தாங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ நல்லவங்கள பற்றி நினச்சிட்டே இருக்கிறதும் சரி கிடையாது, கெட்டவங்கள பற்றி நினச்சிட்டே இருக்கிறதும் சரி கிடையாது. அப்போ அது நம்ம வீட்டில் சும்மா இருந்தால் 1000 திங்கிங் நம்ம மைண்டுக்கு அப்பப்போ வந்துட்டு போவோம். இப்படி செஞ்சாங்களே, அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு. ஸோ இது போல் நம்ம வீட்டு வேலையிலையும் சரி, வேறு எந்த ஜாபாக இருந்தாலும் சரி, நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டோன்னா நம்ம மைண்டு எப்போவுமே ரிலாக்ஸாக இருக்குங்க.
ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு உங்களையும் நீங்கள் அது போல் பிஸியாக வச்சு பாருங்களேன். ஏன்னா நிறைய பேர் லேடிஸ்க்கு தான் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு வர்ற காரணம். ஸோ அவங்க வீட்லேயே சும்மா இருக்கிறனால 1008 விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் எல்லாருக்கும் ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு கிடப்போம். அதுவும் ஃப்ரீ கால்னால் இப்போ சொல்கிறதே இல்லை, சொல்லவும் முடியல. ஹவர்ஸ் கணக்கில் உட்காந்து பேசுகிறோம். ஸோ நம்மளுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கு என்ன நம்ம பண்ணணும் அப்படின்ற சொல்யூஷனை நம்ம பார்க்கணுங்க. எப்போவுமே உங்களை பிஸியாக வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அடுத்தவங்கள பற்றி யோசனையும் அடுத்தவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு அந்த திங்கிங்கும் வராது. உண்மையிலே இப்போல்லாம் என்ன நான் பிஸியாக வச்சுக்கிறனால எந்த டென்ஷனும் என் மைண்டுக்கு வர்றதில்ல. யாராவது ஏதாவது சொன்னாலுமே அப்பா போட்டோம் அவங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அமைதி ஆயிடுறது. இந்த டிப்பை நீங்கள் பிடிச்சா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்களேன், நீங்களே சொல்லுவீங்க இதுதான் உண்மை அப்படின்ட்டு. இது போல் உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கிறீங்கன்ட்டு என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். எப்போவுமே வந்து என்ன நான் பிஸியாக வச்சுக்கிறது எனக்கு பிடிக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருந்தாலும் பட்டுன்னு படுத்து தூங்கிடுவேங்க. ஏன்னா தூங்கிட்டேன்னா எதுவுமே நம்ம மைண்டில் வந்து நம்மளை அழுத்தம் கொடுக்காது. அதுவும் ரொம்ப நேரம் தூங்க மாட்டேன், கொஞ்ச நேரம் தூங்கி அடுத்த வேலை என்னதுடா அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலைகளை நோக்கி பின்னாடி வந்துடுவேன். ஸோ அவ்வளோதாங்க, என்னுடைய லைஃப் இப்படி தான் பிஸியாக போகுது. இது மார்னிங்லேருந்து எனக்கு ஆஃப்டர்நூன் வரைக்கும் எடுத்த விலாக் தான். ஸோ இந்த விலாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு எனக்கு கமெண்ட் தான் அடுத்தடுத்த விலாக் போடுறதுக்கு எனக்கு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விலாக் பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொன்ன மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் பிடிச்சிருந்ததுன்னா, நான் லன்ச் ரெடி பண்ண அந்த லஞ்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த லஞ்ச் பாக்ஸும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த விலாக் இதோட எண்டுக்கு வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.